நமது ஊழியத்தின் சார்பாக ஒரு பாடல் சீடி வெளியிடப் போகிறோம். என் அன்பு தாய்மார்களே, நானே பாடல்களை எழுதி, நானே நடித்து, நானே டான்ஸ் ஆடி அந்த சீடியை வெளியிடப் போகிறோம். இதனுடைய தேவை எவ்வளவு என்று பார்த்தால் ஏறத்தாழ பத்து லட்சம் ரூபாய் தேவைப்படுகிறது. நம்முடைய ஊழியத்தில் இந்த பணம் ஒரு கடினமான காரியம்தான். இந்த காரியத்தை நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கிற எனது அருமை நண்பரோடு நான் பகிர்ந்து கொண்ட பொழுது அவர் ஒரு அருமையான யோசனை சொன்னார். அவர் செய்த ஒரு காரியத்தை என்னிடத்தில் சொன்னார். அது ஒரு சிறப்பு திட்டம், பெண்களுக்காக மட்டுமே உருவாக்கப்பட்ட ஒரு சிறப்பு திட்டம். அந்த திட்டம் என்னவென்றால், இப்பொழுது நீங்கள் ஒவ்வொருவரும் என்னிடத்தில் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்து விட வேண்டும். ஐம்பதாயிரம் ரூபாய் நீங்கள் கொடுத்தீர்கள் என்றால் உங்களுக்கு ஒவ்வொரு மாதமும் பத்தாயிரம் ரூபாய் கமிஷன் தரப்படும். இப்படி பன்னிரெண்டு மாதங்கள், ஒரு வருஷம் உங்களுக்கு மாதம் மாதம் பத்தாயிரம் கமிஷன் தருவோம். சரியாக ஒரு வருடம் ஆனதும் வரும் ஆண்டில் இதே மாதம் இதே நாளில் நீங்கள் கொடுத்த ஐம்பதாயிரம் முழுவதுமாக உங்களுக்கு திருப்பி தருவோம். அதோடு சேர்த்து உங்களுக்கு ஒரு பவுன் தங்க நாணயமும் பரிசாக தருவோம். இதை கூட்டி கழித்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு இரண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கிடைக்கிறது. நீங்கள் கொடுத்த முன்பணம் எவ்வளவு? வெறும் ஐம்பதாயிரம் மட்டுமே. இந்த திட்டத்தில் பெண்கள் மட்டுமே சேர்க்கப்படுவார்கள். நீங்கள் உங்கள் உறவினர்களையும் இதில் சேர்த்து கொள்ளலாம்.
ஐயா, நாளைக்கு எங்கள் அம்மாவும் என் தங்கச்சியும் பணம் கொண்டு வருவாங்க ஐயா.
தாராளமாக கொண்டு வரட்டுமா? ரொம்ப நன்றிம்மா.
சரி, வரேன் ஐயா.
அம்மா, உங்கள் பேர்?
ஆவுடை அம்மா ஐயா. நாளைக்கு என் மகளும் என் மருமகளும் ரூபா கொண்டு வருவாங்க ஐயா.
சரிம்மா, வர சொல்லுங்க.
பத்து லட்சம் தான் எதிர்பார்த்தேன். ஆனால் கடவுள் பதிமூணு லட்சம் கொடுத்துருக்காரு. ஷூட்டிங்கை ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். பிரதர், நம்ம ஊழியத்தின் மூலமாக நானே பாட்டு எழுதி நானே நடித்து சிடி வெளியிட போகிறோம். நல்லா ஃபேமஸ் ஆயிடுவேன்.
பிரதர், கிறிஸ்தவத்தில் ஆயிரக்கணக்கான பாடல்கள் இருக்குது பிரதர். நீங்கள் புதுசாக எழுதணும்னு அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். அதுபோக பிரதர், உங்களுக்கு பாடல் எழுதுகிற தாளந்தோ நடிக்கிற தாளந்தோ இல்லை இல்லை பிரதர்.
இதுக்கு தான் எல்லாரும் சொன்னாங்க, உன்னை விட வயசில் மூத்த ஆளை உடன் ஊழியராக வைக்காத. நான் தான் சரி வயசில் கூட்டினவராச்சே, நமக்கு நல்ல ஆலோசனை கொடுப்பாருன்னு வச்சேன். வேணும்னா பாருங்கள், நான் வெளியிட போகிற சிடி இதை பார்த்து ஏராளமான வாலிபர்கள் ரட்சிக்கப்பட போகிறாங்க. நானே பாட்டு எழுதி நானே டான்ஸ் ஆடி இந்த சிடி வெளியிடும்போது நானே ஃபேமஸ் ஆயிடுவேன். வெளிநாட்டில் இருந்தெல்லாம் அழைப்பு வரும், உங்களையும் கண்டிப்பாக கூப்பிட்டு போவேன். அது மட்டும் இல்லை பிரதர், ஏழு பாட்டில் ஒரு பாட்டு ஹிட் ஆனால் போதும், நான் உலகம் ஃபுல்லாக ஃபேமஸ் ஆயிடுவேன். வேணா பாருங்கள் பிரதர், இந்த சீடியில் உள்ள என் பாட்டை தான் உலகம் ஃபுல்லாக இருக்கிற தமிழ் சபையில் ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையில் பாடி கர்த்தரை ஆராதிக்க போகிறாங்க. பொறுத்திருந்து பாருங்க பிரதர். இந்த பாட்டு சீன்கள் எல்லாமே ஊட்டி, கொடைக்கானல், சிம்லா, காஷ்மீர் அப்படின்னு இந்தியாவில் பல பகுதியில் போய் ஷூட் பண்ணுறோம். வீடியோவை பார்க்குறவங்க ஆச்சரியப்பட போகிறாங்க பிரதர்.
பிரதர், இதுக்கு செலவு நிறைய வருமே பிரதர்.
ஒரு பத்து லட்சம் தான் வரும். பணத்தெல்லாம் நான் ஏற்பாடு பண்ணிட்டேன்.
பிரதர், எனக்கு என்னமோ இது வீண் முயற்சின்னு தோணுது. இருந்தாலும் ஜெபம் பண்ணி தொடங்குங்க பிரதர். சரி பிரதர், நீங்கள் பாடல்கள் எழுதியிருக்கீங்களே, அதில் ஒரு பாட்டை பாடி காட்டுங்களேன்.
பனையேறும் பன்னீரு நீ வடிப்பது பதநீரு, நான் வடிச்சேன் கண்ணீரு என் பன்னீரு, ஏன் பன்னீரு, நான் வடிச்சேன் கண்ணீரு என் பன்னீரு, ஏன் பன்னீரு, நான் வடிச்சேன் கண்ணீரு பன்னீரு.
கடவுளே, பத்து லட்சத்தை இந்த பணையேறி காலி பண்ணிட்டானே.
பன்னீரு நீ வடிப்பது பதநீரு, நான் வடிச்சேன் கண்ணீரு என் பன்னீரு.
பனையில நீதான் தாவி தாவி ஏறும்போது என் மனசு உனக்காக பதறி பதறி வாடுது.
கடவுளே, இது சபையில் பாடுற பாட்டு மாதிரி இல்லையே, துஷ்டி வீட்டில் பாடுற பாட்டு மாதிரி இருக்குது.
பனையேறும் பன்னீரு நீ வடிப்பது பதநீரு, நான் வடிச்சேன் கண்ணீரு எம் பன்னீரு.
கடவுளே, முதலுக்கு மோசம் இல்லாமல் காப்பாற்றுங்க கடவுளே. நாம் வெளியிட்ட சீடி ஒன்று கூட விற்கலை. பத்து லட்சம் வீணா போச்ச பிரதர்.
கவலைப்படாதீங்க பிரதர், நம்ம பரலோக கடவுள் ஐஸ்வர்ய சம்பன்னர், அவர் தருவார். அடுத்த சீடியில் இதில் இழந்ததெல்லாம் மீட்டுடலாம்.
பிரதர், இன்னொரு சீடியா பிரதர்? வேண்டாம் பிரதர்.
பொறாம
இதில் வீணடித்த பத்து லட்சத்தை மிஷினரி ஊழியங்களுக்கு கொடுத்துருக்கலாம். வட மாநிலங்களில் மூவாயிரம் ரூபா சம்பளம் வாங்கிக்கிட்டு மிஷினரிகள் ஊழியமும் செய்கிறாங்க, தன் குடும்பத்தையும் கவனிச்சுக்கிறாங்க. அவங்களுக்காவது கொடுத்துருக்கலாம். இப்படி பத்து லட்சத்தை வீணாகிட்டீங்களே பிரதர். எத்தனையோ தாய் தகப்பனை இழந்த பிள்ளைங்க ஒருவேளை சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுறாங்க, சரியான உடைகள் இல்லாமல் இருக்காங்க, பள்ளிக்கூடத்துக்கு போக வழி இல்லாமல் இருக்காங்க. அவங்களுக்கு கொடுத்துருந்தா கூட இந்த பணம் பயனுள்ளதாக இருந்திருக்கும். பத்து லட்சத்தை வீணாக்கிட்டீங்களே பிரதர்.
நிறுத்துங்க பிரதர். அதெல்லாம் பற்றி கவலைப்படுறதுக்கு உலகத்தில் நிறைய பேர் இருக்காங்க. நான் நான் வளரணும், என் ஊழியம் வளரணும், அதுதான் என்னுடைய லட்சியம். ஏழைங்களை பற்றி கவலைப்படுறதுக்கு நான் வரல.
ஐம்பதாயிரம் ரூபா கொடுத்தா ரெண்டரை லட்சம் ரூபா தருவேன்னு சொல்லி ஏழை மக்கள்கிட்ட பதிமூணு லட்சம் வசூல் பண்ணியிருக்கார். இதை எப்படி தான் கொடுக்க போகிறாரோ தெரியல. கடவுளே, நீங்கள் தான் காப்பாற்றுங்கப்பா.
இந்த தாத்தாவை முதல்ல உடன் ஊழியர் பதவியிலிருந்து தூக்கிட்டு நம்மளை மாதிரி ஒரு இளம் வாலிப பையனை அந்த பதவியில் வைக்கணும். அப்போ தான் நம்ம ஊழியமும் வளரும், நாமும் வளரலாம், சீக்கிரம் ஒரு ஜெட்டு வாங்கி பறக்கலாம். பிரதர், நம்ம ஒரு பெரிய பொதுக்கூட்டம் நடத்த போகிறோம். அந்த கூட்டத்துக்கு பேரே பேரின்ப இரவு.
பெயரே தப்பாக இருக்கு பிரதர். அது என்ன பேரின்ப இரவு?
சும்மா இருங்க பிரதர், எதுக்கு எடுத்தாலும் தடையா? இப்போ எல்லாரும் அப்படித்தான் வைக்கிறாங்க, பேரின்ப இரவு தான். பிரதர், பத்தாயிரம் வால் போஸ்டர் அடித்து தூத்துக்குடி முழுக்க ஒட்ட போகிறோம். ஒவ்வொரு தெருவுலையும் ஏராளமான பெரிய பெரிய டிஜிட்டல் பேனர் வைக்க போகிறோம். என் போட்டோவை அப்படி ஸ்டைலாக போட்டு பயங்கரமாக கலக்க போகிறோம். இந்த கூட்டத்துக்கு அப்புறம் நம்ம ஊழியம் உலகம் பூரா பரவ போகுது. பிரதர், ஒரு பத்து பூனை வேணும்.
பூனையா?
பூனைக்கறி சாப்பிட்டா போலீஸ் பிடிப்பாங்க பிரதர்.
பூனைக்கறி இல்லை பிரதர், இந்த கருப்பு சவாரி போட்டுக்கிட்டு கூலிங் கிளாஸ் போட்டுக்கிட்டு இந்த பாதுகாப்புக்கு வருவாங்களே.
கருப்பு பூனை படையா?
கரெக்டு பிரதர், பூனைப்படை வேணும். நான் ஒரு கூட்டத்துக்கு போகும்போது பிரதர், ரெண்டு பக்கமும் ஜனங்கள் இருப்பாங்களா, அந்த ஜனங்களை அப்படி ஏ தள்ளு ஏ தள்ளு அப்படின்னு சொல்லி அந்த வழியை சரி பண்ணணும். அது சும்மா பார்க்குறதுக்கே பந்தாவாக இருக்கும், கெத்தாக இருக்கும்.
நீங்கள் சொல்கிறத வச்சு பார்க்கும்போது சீக்கிரம் நாம் ஜெட்டு வாங்கிடுவோம் போல தெரியுது.
பிரதர், என்னுடைய லட்சியமே வேற பிரதர். உலகம் முழுவதும் சுற்றி வரணும் பிரதர். இந்த பேரின்ப இரவுக்காக விளம்பரத்துக்கே நம்ம பல லட்சம் செலவு பண்ண போகிறோம்.
விளம்பரத்துக்கே பல லட்சமா? எப்படி பிரதர்?
எல்லா நியூஸ் சேனல்லையும் விளம்பரம் கொடுக்க போகிறோம். தமிழ்நாடு முழுசும் விளம்பரம் பண்ணுறோம். அந்த பேரின்ப இரவு அன்னைக்கு இந்த தூத்துக்குடி மாநகரமே போக்குவரத்து நெரிசல்ல ஸ்தம்பிக்க போக போகுது பாருங்க. பிரதர், நம்ம ஒரு பத்தாயிரம் வால் போஸ்ட் அடிக்க போகிறோம். தூத்துக்குடி முழுக்க ஜனங்கள் எங்கே திரும்பினாலும் என் முகம்தான் ஜனங்களுக்கு தெரியணும். பத்தாயிரம் போஸ்டர். இப்போ அதுக்கு நல்லா ஸ்டில்லாக போடணும்ல, நம்ம ஃபோட்டோ எடுத்துருவோமா? நீங்கள் எடுக்கிறீங்களா?
நம்மக்கிட்ட ஃபோட்டோ இருக்கு பிரதர்.
அதெல்லாம் வேண்டாம் பிரதர், ஸ்பெஷலாக எடுக்க போகிறோம். நல்லா மைக்கு பிடிச்சிட்டு நிற்கிற மாதிரி எடுப்போம். எடுத்துருவோமா?
சூப்பராக இருக்கு பிரதர்.
என்ன பிரதர் போஸ்டர் இப்படி அடிச்சிருக்கீங்க? இந்த பாருங்க, என் ஃபோட்டோவில் இந்த ஓட்ட பல்லு தெரியுது.
பிரதர் பல்லு தானே பிரதர்?
என்ன பல்லு தானே? நான் என்ன கிழவனா உங்களை மாதிரி? இமேஜ் பாதிக்கப்படும் பிரதர். நல்லாவே இல்லை பிரதர், அசிங்கமாக இருக்குது. இதை கொண்டு போய் பழைய பேப்பருக்கு போட்டுட்டு வேற போஸ்டர் அடிங்க.
பிரதர் ஒன்றரை லட்ச ரூபா வீணாக போகும் பிரதர்.
ஒன்றரை லட்சம் தானே, போனா போகுது, வேற அடிங்க.
ஜேம்ஸ் பிரதர், இந்த பேரின்ப இரவு கூட்டம் நடத்தணும்ல பிரதர், ஏறத்தாழ பத்தொம்போது லட்சம் செலவு பண்ணியிருக்கோம் பிரதர். ஆனால் கூட்டத்திற்கு வந்தது என்னமோ இந்த மைக் செட்டுக்காரனும் லைட் கட்டுறவனும் இந்த ரெண்டு பேரை தவிர வேறு யாரும் வரலையே பிரதர்.
கூட்டத்துக்கு ஆட்கள் வரணுங்கிறதெல்லாம் முக்கியம் கிடையாது. தூத்துக்குடி முழுக்க பத்தாயிரம் வால் போஸ்ட் ஒட்டியிருக்கோம். நூற்றி ஐம்பது டிஜிட்டல் போர்டு வச்சுருக்கிறோம். ஒவ்வொரு சர்ச்சுக்கும் நோட்டீஸ் கொடுத்துருக்குறோம். இப்போது நான் ஊழியக்காரன் எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. ஒரு பெரிய ஊழியக்காரரு பெரிய மீட்டிங் நடத்துகிறாரு அப்படின்றது தெரிஞ்சு போச்சு பிரதர். அது போதும் பிரதர்.
ஜேம்ஸ் பிரதர், இவ்வளவு செலவு பண்ணியும் ஒரு ஆத்மா கூட வரலையே, இதை பற்றி உங்களுக்கு கவலையே இல்லையா?
<laughs> நான் எதுக்கு பிரதர் கவலைப்படணும்? கூட்டம் வரணும்னு சொல்லிலாம் நான் இந்த கூட்டம் நடத்தலை. இப்படி ஒரு ஊழியக்காரரு தூத்துக்குடியில் இருக்காருன்னு ஜனங்களுக்கு தெரியணும். அதுதான் பிரதர் ரொம்ப முக்கியம். இப்படி பண்ணாதான் ஊழியம் வளரும், நானும் வளர முடியும். நம்ம ஊழியத்தையும் என் பேரையும் பிரஸ்தாபப்படுத்தினா தான் நிறைய ஊழிய அழைப்புகள் நமக்கு வரும். அப்படி வரும்போது நாம் ரேட்டு பேசி ஊழியத்துக்கு போகலாம். பிரதர், ஒரு யூத் கேம்ப் நடத்த போகிறோம். ஆயிரம் பிள்ளைகள், வாலிப பிள்ளைகளை கூட்டி சேர்க்க போகிறோம். அதுக்கு மூவாயிரம் ரூபா டிக்கெட் போட போகிறோம். பெரும் தொகை நமக்கு லாபம் கிடைக்க போகுது. வாலிப பிள்ளைகளுக்குள்ளேயும் நம்ம ஊழியம் பிரபலமாயிரும்.
இந்த காலத்தில் எப்படி ஆயிரம் பிள்ளைங்களை கூட்டி சேர்க்க முடியும்?
<laughs> அதுக்கு ஐடியா வச்சுருக்கேன் பிரதர். பிரதர், நானே வந்து பால்ராஜ் மாதிரி டான்ஸ் ஆட போகிறேன். நான் ஆடுற டான்ஸை பார்க்குறதுக்கே ஏராளமான வாலிபர்கள் வருவாங்க பிரதர். வாலிபர்களோடு நான் ஆடும்போது நான் ஃபேமஸ் ஆயிடுவேன் பிரதர். அது மட்டும் இல்லை பிரதர், எல்லா சர்ச்சுகளுக்கும் வேன்களை அனுப்பி அங்கேருந்து பிள்ளைகளை கூட்டிகிட்டு வர போகிறோம். தூத்துக்குடியில் இருக்கிற எல்லா சர்ச்சிலிருந்தும் வாலிபர்களை அள்ளிட்டு வரப்போகிறோம். கண்டிப்பாக வருவாங்க.
பிரதர், சர்ச்சில் உள்ள பிள்ளைங்களை கூட்டிகிட்டு வந்து கேம்ப் நடத்துறதுனால என்ன பிரயோஜனம் பிரதர்?
<laughs> சர்ச்சுக்கு போகிற பிள்ளைங்க தான் பிரதர் காணிக்க தரும்.
பிரதர், இயேசு அறியாத பத்து பிள்ளைங்களை கூட்டிகிட்டு வந்து நற்செய்தி அறிவித்தாலே பெரிய பிரயோஜனமாக இருக்கும் பிரதர். பரலோகமே அதை பார்த்து சந்தோஷப்படும் பிரதர்.
இந்த காலத்து ஊழியத்துக்கும் உங்களுக்கும் சம்பந்தமே இல்லை பிரதர். ஆண்டவர் அறியாத பிள்ளைங்க மூவாயிரம் ரூபா டிக்கெட் எடுத்து உள்ளே வருமா? போங்க பிரதர்.
பிரதர், இதுக்கு பதிலாக நீங்கள் ரிக்கா டான்ஸ் நடத்திட்டு போயிடலாம்.
இதுக்கு மேலே உங்களை ஊழியத்தில் வச்சுருந்தா நானும் வளர முடியாது, இந்த ஊழியமும் பிரபலமாகாது. எந்த திட்டத்தை சொன்னாலும் தடை போட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. நீங்கள் தாத்தா, உங்களுக்கும் எனக்கும் ஒத்து வராது. தப்பாக நினச்சிக்காதீங்க. இவ்வளவு நாள் என் ஊழியத்தில் உதவியாக இருந்தீங்கல்ல, போதும். தயவு செஞ்சு நீங்கள் ஏதாவது ஒரு ஊழியத்தை போய் பாருங்கள்.
பிரதர், உண்மையாக தான் சொல்கிறீங்களா? அதாவது கோபத்தில் சொல்கிறீங்களா?
உறுதியாக இறுதியாக சொல்கிறேன் பிரதர், உங்களை வச்சுருந்தா நான் ஊழியத்தில் வளரவே முடியாது. தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க, போயிட்டு வாங்க.
என்னை ஊழியத்தை விட்டு போக சொல்லிட்டீங்க. நான் யார் கூடயாவது சேர்ந்து ஊழியம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் நீங்கள் எதை செய்தாலும் நல்லா ஜெபம் பண்ணி ஆண்டவர்கிட்ட கேட்டு செய்யுங்க. நான் போயிட்டு வரேன் பிரதர்.
எல்லாம் எனக்கு தெரியும், நீங்கள் கிளம்புங்க. உங்கள் சம்பளத்தை கணக்கு பார்த்து மீதி இருந்தால் ஜிபேல அனுப்பி விட்றேன். All teenage girls wish you happy new year. டடடான் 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 டடான் டடடான் டடடான் டடான். பனை ஏறும் பன்னீரு, நீ வடிச்சது பதநீரு, நான் வடிச்சேன் கண்ணீரு. பதனை ஏறும் பன்னீரு, நீ வடிச்சது பதநீரு, நான் வடிச்சேன் கண்ணீரு. கண்ணீரு பன்னீரு. வாலிப பிள்ளையே, நீ பரலோகம் செல்லாதே, அதனால் ஒரு நன்மையும் இல்லை. நீ என்னோடு கூட நரகத்துக்கு வர வேண்டும், அதற்காகத்தான் இந்த கான்செப்ட். ஓடி வா வா வா. காதுல கழுத்துல மூக்கில் இருக்கிறத கலட்டி உண்டியல்ல போடு, ஒண்ணுமே இல்லைன்னா நீயே உள்ள விழுந்துடு. பனை ஏறும் பன்னீரு, பனை ஏறும் பன்னீரு, நீ வடிப்பது கண்ணீரு, நான் வடிப்பது பன்னீரு. கண்ணீரு பன்னீரு, பனை ஏறும் பன்னீரு, பனை ஏறும் பன்னீரு, பன்னீரு பன்னீரு. ஹலோ ஹலோ, வில்சன் பிரதரா? வில்சன் பிரதர், என்னை மன்னிச்சிருங்க பிரதர், என்னை மன்னிச்சிருங்க பிரதர், என்னை மன்னிச்சிருங்க பிரதர். எனக்கு இப்போ கொரோனா வந்துட்டு பிரதர், ரொம்ப கஷ்டப்படுறேன் brother.
James brother, James brother.
வாங்க பிரதர், வாங்க பிரதர்.
உடம்பு சரியில்லைன்னு ஆஸ்பத்திரிக்கு போனேன் பிரதர். நான் பொழைக்க மாட்டேன்னு நினச்சி ஐம்பதாயிரம் கொடுத்த ஜனங்கள்லாம் வரிசையாக ஆஸ்பத்திரிக்கு வந்துட்டாங்க பிரதர். டாக்டர் கொரோனான்னு சொன்ன உடனே எனக்கு பயம் கொடுத்துட்டு பிரதர், அங்கேருந்து சொல்லாமல் கொள்ளாமல் வீட்டுக்கு ஓடி வந்துட்டேன் பிரதர், ஓடி வந்துட்டேன் பிரதர்.
பயப்படாதீங்க பிரதர், உங்களுக்கு ஒன்றும் ஆகாது, நல்ல சுகமாயிருவீங்க
வேண்டாம் பிரதர், வேண்டாம். நான் சுகமாகணும்னு நீங்கள் ஜெபம் பண்ணாதீங்க பிரதர். ஆண்டவர் என் பாவத்தை மன்னிக்கணும்னு மட்டும் ஜெபம் பண்ணுங்க பிரதர். போதும் போதும். ஊழியம் செய்கிறேன்ற பேரில் ஊதாரித்தனமா ஆண்டவருடைய காணிக்கையெல்லாம் வீணாகிட்டேனே பிரதர். காணிக்கைன்றது ஆண்டவருடைய இரத்த கிரயம் பிரதர். அதை என் பெருமைக்காக வீணடிச்சிட்டேனே பிரதர். என் ஊழிய வாழ்க்கை மற்ற ஊழியக்காரர்களுக்கு ஒரு பாடமாக இருக்கணும் பிரதர், பாடமாக இருக்கணும் பிரதர். பிரதர் பிரதர், என் வீடு வாசலெல்லாம் விற்று நான் பட்ட கடனெல்லாம் அடைச்சிருங்க பிரதர், அடைச்சிருங்க பிரதர். பிரதர், கர்த்தருடைய ஊழியத்தை அசதியா செய்கிறவன் சபிக்கப்பட்டவன்னு பைபிள் எழுதியிருக்கு பிரதர். அதை படிச்சும் அறிவில்லாம உணர்வில்லாம ஊதாரித்தனமா காணிக்கையை வீடடிச்சிட்டேனே பிரதர்.
பிரதர்.
வேண்டாம் பிரதர், வேண்டாம், என்னை தொடாதீங்க பிரதர். நீங்க நல்லா இருக்கணும் பிரதர், நல்லா இருக்கணும் பிரதர்.